அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் காணவிருப்பது இன்றைய தினத்திற்கான மலர் மருந்துகளை பற்றி. காணொலிக்குள் போகிறதுக்கு முன்னாடி, அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு தினந்தோறும் இந்த வேகமான உலகத்தில் விதவிதமான பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது எந்த மாதிரியான பிரச்சனைகள் தோன்றும் என்பதை ஓரளவிற்கு மேலேயே ஜாதகம் மூலம், ஜோதிடம் மூலம் கற்றுக்கொள்ள முடியும். அந்த ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ராசி நேயர்களும் இந்த மலர் மருந்தை எடுத்துக்கொண்டால் இன்றைய தினம் நன்றாக இருக்கும் என்பதை அனுமானித்தே நாங்கள் இந்த ராசி பலனை சொல்லி கொண்டு வருகிறோம். இதுக்கு வந்து அற்புதமான ரிசல்ட்டு வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து இப்போ தினந்தோறும் காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் நம்ம வந்து உங்களுக்கு காணொலி போட்டுறோம். இந்த காணொலியை கேட்டுட்டு ஒரு எட்டு மணி போல் ஒரு வேளையும் மத்தியானம் ஒரு வேளையும் இந்த மாத்திரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைய தினம் அற்புதமாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக முடிவடையும். நீங்கள் உங்களது லட்சியங்களை நிறைவேற்றி கொள்ளவும் பயன்படும். அதுக்காகத்தான் நம்ம இந்த இதை மலர் மருந்துகளை ஜ மனிதர்களை பகுப்பாய்வு செய்வதற்காகத்தான் இந்த ஜோதிட ரீதியாக பனிரெண்டு டிவிஷனாக பிரித்து, எட்வர்ட் பேட்ச் அவர்களும் பன்னிரெண்டு டிவிஷனாக தான் பிரிச்சிருக்காரு. நம்ம ஏற்கனவே நம்ம கிளாஸ்லலாம் சொல்லியிருக்கோம். பிரித்து உங்களுக்கான மலர் மருந்துகளை கொடுக்குறோம். இதை இதை பயன்படுத்தி பார்த்துட்டு எல்லாருமே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏற்கனவே நம்ம வந்து டெஸ்ட்டில் வச்சுருந்தது தான், இப்போ தான் ப்ராக்டிக்கலாக நம்ம கொண்டு வரோம். டெஸ்ட்டில் வச்சுருந்து அப்போயே நிறைய பேருக்கு கொடுத்து பார்த்து அதோட பலன் நல்ல விதமாக வந்ததுனால யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு தான் நம்ம இந்த இதை எல்லாருக்கும் கொடுக்குறோம். நீங்களும் பெற்றுக்கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை அனுபவங்களை பகிர்ந்தீங்கன்னா மகிழ்ச்சியும் அனைவருக்கும் கிடைக்கும். இப்போ நம்ம காணொலிக்குள் போகலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூணாம் நாள், நம்ம திருவள்ளுவர் ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் நம்ம. இப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து மேஷராசிக்கு நம்ம வந்து முதல்ல கணிக்கிறோம். மேஷராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், அதுக்கு நம்ம என்ன மாதிரியான மருந்து எடுத்துக்கிட்டால் இந்த பலன்கள் கூடும் அல்லது இந்த பலன்கள் வந்து தேவையில்லாத பலன்கள் வந்து குறையும் அப்படிங்கிறது தான் மலர் மருந்து சொல்கிறோம். மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் வைல்டு ஓட் அப்படிங்கிற மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள் அதே மாதிரி எல்முங்கிற மருந்து. இது ஒவ்வொன்றும் உங்களுக்கு என்ன காரணத்துக்காக வேண்டின்னு தெரியும். இப்போ ராசி பலனில் பார்த்தீங்கன்னா பொதுவாக பாசிட்டிவாக போட்டிருப்பாங்க, மலர் மருந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நெகட்டிவாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ரெண்டையும் கோயின் செட் பண்ணி நம்ம ஒரு மருந்து எடுத்து தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம். அது வந்து அன்றைய தினம் உங்களுக்கு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஷன், கடகராசி நேயர்களுக்கு மஸ்டர்டு, சிம்மராசி நேயர்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய மலர் மருந்து ஹாலி, கன்னிராசி நேயர்களுக்கு கார்ஸு, துளாராசி நேயர்களுக்கு ராக் ரோஸ், விருச்சிக ராசி நேயர்களுக்கு மறுபடி ஹார்ன்பீம், தனுசு ராசி நேயர்களுக்கு ஆலிவ், மகர ராசி நேயர்களுக்கு அக்ரிமோனி, கும்பராசி நேயர்களுக்கு ஓக், மீனராசி நேயர்களுக்கு இம்பேஷன்ஸ். இந்த மலர் மருந்தெல்லாம் உங்களுக்கு நாளைக்கு என்ன விதமாக நடைபெறுங்கிற கணிப்பை ஒட்டி தான் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதை பயன்படுத்தி பாருங்கள், அனுபவங்களை பகிருங்கள். வாழ்க மகிழ்வுடன்.